ரைட் ரைட்,
தம்பி அடிப்படாங்களா?
சரி, இஞ்சால விடு, இஞ்சால பாய் பாய். சட்டை கிழிச்சிட்டா வீட்டை போக போலீஸ் பெற போது இதுல என்ன கூட்டம் விட்டு. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் மானிப்பாய் பகுதியில் நிற்கிறோம். ஒரு அலுவலா வந்து இங்கே பின்னால் பார்த்தீங்கன்னா சந்திரன் டிஜிட்டல் ஸ்டூடியோவுக்கு வந்தனாங்க. இப்போ கொஞ்ச நேரம் நிற்க வேண்டியதாக போச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து மானிப்பாய் இந்து கல்லூரி இருக்குது. அப்போ இந்த பள்ளிக்கூடம் முடிகிற டைம் முடிஞ்சு போகிற நேரம் வந்து அந்த பொடியங்கள் எல்லாருமே வந்து வீட்டில் ஒரு கொஞ்சம் காசு வேண்டிடுவாங்க. அப்பாட்ட அம்மாட்ட வந்து சின்ன சின்ன காசுகள் கொடுத்து விடணும். அதை கொண்டு வந்து பள்ளிக்கூடம் முடிஞ்சு போய் வந்து ஜூஸ் ஐஸ்கிரீம் அப்படி வந்து குடிப்பினோம். அப்போ நானும் பார்த்து கொண்டு கேட்க பொடியங்க கொஞ்சம் பேர் வேண்டி கொண்டு போனாங்க. அப்போ அந்த பழைய ஞாபகங்கள், நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்க என்ன ஞாபகம் இருந்ததோ அந்த ஞாபகங்கள் திருப்பவும் எனக்கு வந்துட்டு அப்போ ஏதாவது ஒன்று செய்யணும்னு யோசிச்சு இன்றைக்கு இங்கே பள்ளிக்கூடம் முடிஞ்சு போகிற எல்லாருக்குமே ஐஸ்கிரீம் அண்ட் ஜூஸ் எல்லாமே வந்து இலவசமாக கொடுக்க போகிறோம். சரியா? இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இலவசம். இதில் போட்டிருக்கு, எங்களுடைய சேனலில் லோகோவும் போட்டிருக்கு. அலஸ்டீன் வந்து ஜூஸ் கடை திறந்துட்டான் என்று சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு பாருங்க. இதில் வந்து ஐஸ் பழம் இருக்குது. அதோட இங்கால அந்த பால் ஜூஸ்ன்னு சொல்லுவோம், இந்த பால் ஜூஸ் பேக்கெட், இந்த பால் ஜூஸ் இருக்குது. அதோட இங்கால இவ்வளோ ஐஸ் பழங்கள் இருக்குது. இன்றைக்கு இது எல்லாத்தையும் வந்து இந்த பள்ளிக்கூடம் முடிஞ்சு போகிற பிள்ளைகளுக்கு வந்து இலவசமாக கொடுக்க போகிறோம். எங்களுடைய சேனல் ஊடாக வந்து நல்ல ஒரு ஃபன்னாக இருக்கும். அதோட பள்ளிக்கூட மாணவர்கள் அவங்களோட கதை இருக்குது. இப்போ கொஞ்ச நேரத்தில் அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட போகிற காணொலிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனே வரும். நாங்களும் ஒரு ஜூஸை ஒன்று எடுத்து குடிப்போம். இதெல்லாம் வந்து பிரிம்பா வேண்டி இருக்கிறோம். இந்த பெட்டியெல்லாம் வேண்டி இதுக்காண்டியே ப்ரிப்பேர் பண்ணிக்கொண்டு நிற்கிறோம். இதில்
ஜூஸ் இலவசம்,
ஜூஸ் இலவசம்பா. என்ன வேணும்? ஜூஸ் வேணுமா ஐஸ்கிரீம் வேணுமா?
ஐஸ்கிரீம்.
பக்கத்தில் வா. ஐஸ்கிரீம் இல்லை, பழம் தான் கிடாக்கு.
சரிதாங்க.
இந்த எத்தனை அம்மாண்டு படிக்கிற?
6.
ஆறாம் வடிவா படிக்கிறியா?
ஓ
இந்த அப்படி படி. இல்லை, எத்தனை அம்மாண்டு பேரெல்லாம் சொல்லிட்டு போகணும்.
என்ன பேர்? சந்தோஷ்.
ஆ சந்தோஷ் வடிவா படிங்க. ரைட் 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 ரைட்.
அண்ணா எனக்கு ஒரு ஜூஸ் தாங்கண்ணே.
ஏதாவது ஒரு காமெடின்னு சொல்லிட்டு போகணும். ஆ
அண்ணா எனக்கு ஒரு ஜூஸ் தாங்கண்ணே. அண்ணா ஒரு ஜூஸ் ஒன்று.
வரு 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 வரு
ஜூஸ் மட்டும் தாங்க. அண்ணா ஜூஸ் ஒன்று தாங்க. அண்ணா எனக்கு ஒரு ஜூஸ் தாங்க.
வரு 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 வரு. ஆ இந்த
அண்ணா என்னதுல ஓடுவீங்க? அண்ணா ஒரு ஜூஸ்
யூடியூப்ல பேரை சொல்லி போவோம்.
நான் சொல்லிட்டேன் பேரு.
ரைட் ரைட், சரி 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 சரி.
அண்ணா நான் சொல்லிட்டேன். ஜூஸ்
பாரு பாரு பாரு. நான் உடைச்சுதான் நான் உடைச்சுதான் நான் உடைச்சுதான். எத்தனை அம்மாண்டு படிக்கிறீங்க? நில்லுங்கடா, நில்லுங்கடா. தரு. ஆ
அண்ணா அண்ணா ஐஸ் பழம் ரெண்டு ஐஸ் பழம் தாங்க அண்ணா, ரெண்டு ஐஸ் பழம் தாங்க.
தாரடா தாரடா தாரடா. ஓகே ஓகே, தாரடா தாரடா. வார் வார், ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல. ரைட் ரைட் ரைட், பொறு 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 பொறு, நசிக்க. ரைட், சரி, எடு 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 எடு.
இந்த 10 ஜூஸ் தான், 10 ஜூஸ்.
நீங்கள் OLL படித்து முடிச்சுட்டு அடுத்தது என்ன படிக்கலாம்னு ஒரு குழப்பத்தில் இருக்கிறீங்களா? எங்கே போய் விசாரிக்கலாம், என்னென்ன வகையான கோர்ஸுகள் இருக்குது, அதுக்கு எவ்வளோ காலம் முடியுது, அதுக்கு எவ்வளவு செலவாகும்ன்ற ஒரு சந்தேகத்தில் இருக்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. யாழ்ப்பாணத்தில் என்னென்ன விதமான கோர்சஸ் படிக்கலாம், அதுக்கு எவ்வளோ காலம் போகும், எவ்வளவு செலவாகும் என்ற சகல விதமான தகவலையும் வந்து நீங்கள் teachme.lk என்ற இணையதளத்தினூடாக எந்தவித அலைச்சலுமே இல்லாமல் நீங்கள் இருந்த இடத்துல இருந்து சகல விதமான கற்கநெறிகள் பற்றியும் வந்து நீங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காம teachme.lk இணையதளத்துக்கு பார்வையிடுங்க. வளமான ஒரு கல்வி சமுதாயத்தை கட்டி எழுப்புவோம்.
அண்ணா 10 ஜூஸ்.
தாரேன் தாரேன். ஆ, ஐஸ்கிரீம் முடிஞ்சுதுடா.
ஐஸ்கிரீம் முடிஞ்சா அவர் ஜூஸ் உண்டானா? ஜூஸ் உண்டானா?
தாரேன் பாரு. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
11.
படிக்கிறீங்களா?
ஓ,
ஏதாவது ஒரு பம்பலன்னு சொல்லிவிடு. தாரேன்டா.
இப்போ பேம்பர்ஸில்
ஆ, இப்போ நான் இதில் 2 நாள் சும்மா ஒரு ஞாபகம் கொண்டு வந்துட்டு.
3 ஜூஸ் அண்ணா, 3 ஜூஸ் ப்ளீஸ் அண்ணா, 3 ஜூஸ் அண்ணா.
ஒன்று தானே, எனக்கு ஒன்று தான். ஓ,
இன்னும் ஒரு ஆள் நிற்கிறாண்ணா.
அப்பாவா அப்பாவா?
ரெண்டு ஜூஸ் அண்ணா, ரெண்டு ஜூஸ் அண்ணா, அண்ணா ரெண்டு ஜூஸ்
வரு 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 வரு.
ஜூஸ்
ரெண்டு அண்ணா.
வரு வரு வரு. ரைட், தாரு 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 தாரு. எல்லாரும் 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 தாருண்டா தாருண்டா. டேய் மொத்தம் தாரு.
அண்ணா, எனக்கு வந்துட்டு இல்லை அண்ணா.
ஆ, வரு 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 வரு.
அடிக்கிறேன், ஜூஸ் தாண்டா.
ரைட் ரைட் ரைட், தாரு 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 தாருடா. டேய் தாருடா, அடிவிடாங்கடா, தாருடா. சரி தாரு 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 போற தாரு. சரி முடிஞ்சது. அப்படியே பக்கெட்டை பிச்சை தான் தெரியும், ஃபுல்லா எடுத்துட்டாங்க. வேணாம் பாரு, மூணு மூணு தான் போட்டு வாங்க. கசாம பா.
அவங்க பறிச்சு போலவங்க டக்குன்னு நீங்கள் அங்கே போங்க.
தாரேன் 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 தாரேன். டேய் நில்லுங்க. டேய் தாரேன் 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 போடு தாரேன் போடு. இது டேய் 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 நில்லுங்கடா. டேய் டேய் போறீங்களா? பறிக்க கூடாது தருவேன். ஓ டேய் ஓ இன்றைக்கு தார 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 தார. ஓகே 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 ஓகேடா ஓகேடா, ஒன்றும் இல்லை.
அண்ணா டேய் விடுங்கடா டேய். அண்ணா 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 அடே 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 வேண்டடே அண்ணா.
Right right right, okay okay okay. சரி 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 சரி.
அண்ணா என்ன
இங்க வேண்டினாங்க, திருப்ப வேண்டினா இல்ல.
இல்லண்ணா வாங்கவே இல்ல. அண்ணா எனக்கு ஒண்ணு, நான் வேண்டேன்.
சார்
உண்மையா வேண்டேன் அண்ணா, நான் வேண்டேனே. அண்ணா நான் வேண்டேனே.
சார் சார் சார்
அண்ணா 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 வேண்டேனே.
பிக்க
அண்ணா ஒன்று வாங்கண்ணா. அண்ணா
இப்போ போலீஸ் வேற போதா? Right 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 right, ஓகேடா ஓகேடா, தாருடா தாருடா.
அடே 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 பாவம்டா டேய்.
டேய்
அண்ணா ஒன்று வாங்க.
ஆ தாருடா தாருடா தாருடா. யாருக்கு? இந்தா இந்தா.
அடே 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 அடிபடா தம்பி தம்பி அடிபடாங்கடா டேய்.
Right right,
அண்ணா
ah right, okay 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 okay.
பிச்சை எடுக்காம
சரி, அப்படியே அப்பா. ஐயா, நீங்கள் என்ன மகனா? உங்களோட மகன் நிற்கிறா. டே டே டே, இங்க விழுந்துறாங்க விழுந்துறாங்க. ஓ
ஒண்ணும் தெரியல.
வரையிலையா? சார் சார் எப்படி பிக்காத, நான் தரேன் சார் சார் சார். இந்த சார்டா, டேய் சார்டா. நான் இந்த இந்த
அண்ணா
சாருடா டேய் சாருடா டேய். டேய், நாளைக்கு பள்ளிக்கூடத்துல இருக்க டீச்சர் எல்லாம் பாப்பா நீங்க என்ன செய்வீங்க வீடியோ. தார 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 தார. சரி, இஞ்சால விடு, இஞ்சால. பாய் பாய். சரி, கொண்டு போயிட்டா போ. நல்ல காலம். மைக்கே நாசம் பண்ணியிருப்பாங்க.
அடுத்தது நீங்க நாலஞ்சு எடுக்கலாம்.
அதான் நாலேஜ் எடுத்து.
நான் நினைக்கிறேன் இந்த சுடுமலம்மன் கோயில்ல இருக்கிறதையும் இதையும் நான் எடிட் பண்ணி போட்டிருந்தா.
நீங்க எத்தனையா மாட்டா படிக்கிறீங்க? இவங்கெல்லாம் டீசெண்டா நிக்கிறாங்க. இஞ்சால படிக்காங்க. ஒரு வயசு வந்தோடனே ஒரு அமைதியாயிருவோம். வேண்டாம், அமைதியாயிருவோம்.
அதுக்காண்டி டீச்சர்ஸ் வேற இப்படி பார்த்துட்டு போறீங்க.
அப்ப சின்ன படி இல்ல, இப்போ நாளை வீடியோல பார்க்க போயிடும். ஆனா அது ஒரு ஃபன்னுக்கு தான். இப்போ இருந்த பிள்ளைகள் எல்லாருமே வந்து அந்த அந்த வயசுல அதாவது செய்யத்தான் வேணும் என்ன அந்த ஒரு இதுக்காண்டி. இப்போ நாங்களும் அந்த வயசுல இருந்து வந்த நாங்களாம்.
அந்த வயசுலயே தான்
இப்போ நான் இந்த இடத்துல நிக்க, இப்போ பள்ளிக்கூடம் முடிஞ்சு போய்க்க, இப்போ வேண்டக எனக்கும் அப்படி கொடுக்கணும்ன்ற இது வந்தது. எக்கச்சக்கம் கொடுத்துட்டோம்.
அதாவது கிரௌட் வந்து கூட இருக்கிறதால கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு.
கிரௌட் பின்னால் நிற்கிற படியே வேண்டையில போல என்ன வேண்டி கொடுப்போம்.
அதாவது இப்ப வந்து ஒரு பேக்கேஜ் போடா
எத்தனை வண்டி எத்தனை வண்டி நீ எத்தனை வண்டி நீ?
அண்ணாக்கு மட்டும் ரெண்டு வாங்கிருப்பேன்.
இவன் அண்ணாவா?
இந்த சட்டை நாங்கிச்சு போச்சு.
ஆ ஜூஸ் வெட்டி சட்டை கழிச்சிட்டா. இல்ல இல்ல, பட்டின் தான் கலந்துட்டா. சரியா?
அதோட
சரி, மிச்ச பொடியங்களை நிக்கிறாங்க, வேண்டுறோம் அவனுக்கு. அப்படியே நில்லுங்க. உனக்கு தெரியல, அந்த கையில வச்சுக்கிறாடா. ஆ காசுக்கு வண்டியா? நில்லுதான் ஐயா. இருக்கா சாமான்? ஒரு 2 பேக்கெட் தாங்க. 2 பேக்கெட் தான், 2 பேக்கெட்.
அண்ணா இதுல ஒன்று வந்துட்டு போங்க.
இல்ல இல்ல இல்ல, அதுல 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 இங்க கடை.
அங்க வாங்க அங்க வாங்க.
ஆ எது? வாங்க வாங்க வா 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 வா, அங்க வா அங்க வா
அங்க வந்து பிடிச்சிருவாங்க.
அங்க வா அங்க வா.
அட பாதி நீங்கள்
ஆ பேர்ட் தள்ளு தள்ளு, இதை வைப்போம், தள்ளு இதை வைப்போம். இங்கே
கை டேய், எல்லாம் கைவிடாத, எல்லாம் கைவிடாத, எல்லாம் கைவிடாத.
நான் கொண்டு வாங்க.
டேய் இது
டேய் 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 டேய்,
போடுறா டேய். சரி சரி, கொஞ்சம் வாங்கால போக செல்ல. ஒரு பேக்கெட் உடைஞ்சா சரி. ஆளு டேய், இதுல 60, டேய் இதுல 60 ஜூஸ் கிடந்ததுடா.
நாலு பேர் கூட
அதான். சரி, எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் வீட்டை போக, பொலிசி பெற போது இதுல என்ன கூட்டம் விட்டு அதுக்குள்ள கிட கிடு. இந்த இதுக்குள்ள கிட கிடங்கண்ணா. இந்த உடைச்சிடாதீங்க. இதுல 60 ஜூஸ் கிடந்த அந்த பேக்கெட்டுக்குள்ள. இதுல நிக்கிறவங்க ஒரு 40 பேரா நிப்பாங்க. எல்லாம் தூக்கி தூக்கி பாக்கெட்ல அடைச்சிட்டாங்க.
40 பேர்ட்ட பொக்கெட்டையும் எடுத்து பார்த்தா 400 ஜூஸ் இருக்கு.
வீட்டை போயிலையா நீங்க? என்ன ஜூஸ் குடிச்சியா? ஒன்னு வந்துவா? எத்தனை பேக்கில் எத்தனை ஜூஸ் வச்சுக்கிற? பேக்கில் எத்தனை ஜூஸ்ரா வச்சுக்கிற? ஒன்றும் இல்லையா பாக்கெட்ல?
நான் வாங்கினாங்க.
நீங்க பேக் ஃபுல்லா சேர்த்துருக்கிற.
அந்த அந்த அவன் அவன் அவன்
எத்தனை சேர்த்த நீங்க?
அங்க
இங்க எத்தனை ஜூஸ் சேர்த்துருக்கிற? இங்க 5 ஜூஸ் 6 ஜூஸ் சேர்த்துருக்கிறா.
அண்ணாண்டு
சரி, ஓகே. யாராவது குடிச்சா சரி, சந்தோஷம். சரியா, சந்தோஷம். என்ன பேர் உங்களுக்கு?
சஞ்சீவன்.
சஞ்சீவன். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
6.
6ஆம் ஆண்டு. வடிவா படிக்கணுமா? சரி. பொடியர்கள் நிற்கிறாங்க இன்னும் வாரதில்ல. இதுக்கு மேலே ஒரே ஒரு பேக்கெட் தான் இருக்கு. பக்கத்துல இருந்த கடையில இருந்த ஜூஸ் எல்லாமே முடிஞ்சுது. சரி, எல்லாத்தையும் வேண்டிட்டோம். அதனால ஒன்றே ஒன்று இருக்கு. அதை உடைச்சு அப்படியே கொடுத்துட்டு போக போறோம். இருக்கிற கடைசி பேக்கெட். சரியா? இது இந்த அண்ணா மாதிரி நிக்கிறாங்க அவங்க. தாரம் தரேன், நான் தான் தருவேனா? என்ன பண்ண? தாரம் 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 என்ன தாரம் தருவேன் தருவேன் தருவேன். அஜா அஜா பிள்ளைகளு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போ, கொஞ்சம் தள்ளி போ, கொஞ்சம் தள்ளி போ.
அண்ணா எனக்கு அண்ணா
எட்டு தாரம் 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 தாரம்.
அண்ணா அண்ணா அண்ணா
எனக்குள்ள
அண்ணா அண்ணா
உள்ள ஒரு கடையை உடைக்காங்கடா. பின்னால போங்கடா. தார்
அண்ணா எனக்கு கொண்டு அண்ணா எனக்கு கொண்டு தாங்க.
தார் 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 தார். டேய் வேண்டு வாரம் போரு வாரம் போரு வாரம் போரு வாரம் போரு வாரம் வாரம்.
ஐயோ
இந்த அப்படி இந்த அப்படி இந்த அப்படி ஒரே அடி அப்படி போ.
ஐயோ எனக்கு கிடைக்கவே இல்லை.
அப்பா இவங்களோட எங்கே நான் சண்டை பிடிக்கிறது? எனக்கு இயலாது. எனக்கு ஜூஸ் கொடுத்து கொடுத்து இந்த கையில புண் வந்துட்டு நினைக்கிறேன். நெஞ்சால எல்லாம் சந்தோஷம் தானே? சந்தோஷம் தானே? டேய் இங்க கதைங்கடா. ஒரு நாளைக்கு பள்ளிக்கூடத்துல மாஸ்டர் கேட்க போறாரா? சரி எல்லாரும் சந்தோஷம் தானே? சரி ஓகேடா, பாய் பாய். குடிங்க எல்லாரும் சந்தோஷமா? எல்லாரும் ரெண்டு ரெண்டு ஜூஸ் குடிச்சீங்களா? அஞ்சு அஞ்சு ஜூஸ் குடிச்சீங்களா?
ஒன்று.
ஒன்று ஒன்று நம்ப முடியாம இருக்கே. சரி எல்லாம் பாய் சொல்லிடுங்க. டேய் பாய் பாய். ஓகே நன்றி. பார்த்துருப்பீங்க இந்த மாணவர்கள் எல்லாம் ஒரு கொஞ்ச நேரம், ஒரு குறுகிய நேரம், ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ள வந்து எப்படி நின்றாங்கண்டு துள்ளி பாஞ்சு என்னன்னு சொல்றேன். நாங்கள் பள்ளிக்கூடத்தில் நான் கூட பள்ளிக்கூடத்தில் இருந்திருந்தா இதை விட மோசமாக தான் இருந்திருக்குமென்னு சொல்லுவேன். ஒரு கொஞ்ச நேரம் இந்த இடத்துல வந்து அந்த பள்ளிக்கூட நினைவுகள் திருப்ப வந்தபடியாக நான் இந்த இடத்துல இதை செய்திருக்கிறேன். பல பேருக்கு உங்களுக்கும் வந்து அந்த பாடசாலை நினைவுகள் திருப்ப மலர்ந்திருக்கும் என்று நம்புகிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இன்னும் ஒரு காணொலியை சந்திக்கும் பிறகு உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள்.